அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் எக்ஸாக்டான பலன்களையே சொல்ல முடியும். அப்படியும் நிறைய இடங்களில் தப்பு நடக்கும். எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்லாக ஒரு 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் சின்னதாக பிழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகமாக இருக்குது. அதாவது 100 ஜாதகம் பார்த்தோம்னா அதில் 90 ஜாதகங்கள்லாம் டைம் தப்பாக தான் இருக்கும். அது எக்ஸாக்டாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி அந்த நிமிஷத்தை என்னன்னு சொல்லி ஒரு 3-4 கேள்வி நான் உங்களை கேட்பேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி பண்ணால் தான் லைஃப் டைம் அதில் என்ன நடக்கும்னு ஒரு எக்ஸாக்டாக சொல்ல முடியும், அக்யூரசி கொண்டு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஃபோன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் அப்பாயின்மெண்ட் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வந்து சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு பரதபுரம் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணி ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெய்ட் கன்சல்டேஷன் மூலியமாக பார்க்கலாம். இன்றைய நாள் ஜனவரி 28ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 15ஆம் திருநாள். முக்கியமான நாளாக இருக்கப்படலாம். ஏன்னா சதுர்தசி திதி இன்றைய நாள் வரப்போகிறது. சதுர்தசி திதி அன்னைக்கு வீட்டில் முன்னோர்கள் யாரெல்லாம் நெகட்டிவாக இருந்திருக்காங்களோ, சில பேரோட வீட்டில் ஆக்சிடென்ட்னால நடந்திருப்பாங்க, சில பேர் வந்து அகால மரணங்கள்னு சொல்லக்கூடிய சூசைடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம், சில பேருக்கு பாம்பு கடிச்சு இறந்திருப்பாங்க. இந்த மாதிரி அன்நேச்சுரல் டெத் யார் வீட்டிலலாம் நடந்திருக்கோ அவர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக திதி ஸ்ரார்த்த தர்ப்பணங்கள். தை மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு திதி இன்றைய நாள். பொதுவாக ஜபதப அனுஷ்டானங்கள் கண்டிப்பாக செய்கிறோம். நாளைய தினம் வந்து அமாவாசை. தை அமாவாசைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. முன்னோர்கள் 33 கோடி தேவர்கள் வசிக்கக்கூடிய ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரே நாள் அமாவாசை திதி. அது தை அமாவாசையாக இருக்கும் பொழுது வீட்டில் பெரியவங்களுக்கு திதி சார்ந்த தர்ப்பணங்கள், அதே மாதிரி பித்ருபிராயச்சித்தங்கள் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டா போகிறோம், லைஃப் செட் ஆகிடும், அவ்வளோதான். பூராட நட்சத்திரம், Dhanushu ராசி இன்றைய நாள். ஸோ சந்திராஷ்டமம்னு பார்த்தோன்னா ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த முதல் ராசி லக்னம் Simmam, இரண்டாவது Dhanushu, மூன்றாவது மேஷம். யாருக்கு நல்லா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. யாருக்கு இன்றைய நாள் சந்தோஷம், நல்ல செய்திகள் கதவை தட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் Mithunam, இரண்டாவது Thulam, மூன்றாவது Kumbham. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகளாகட்டும், விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதாவது சின்ன குழந்தைதெல்லாம் தனமாக இல்லாமல் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா Magaram, ரிஷபம், Kanni, இந்த மூணு ராசிகளும் பார்த்துக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. உடம்பு மட்டும் கிடையாது, மனசும் சந்தோஷமாக இருக்கும். பெண்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். ஏன்னா பாக்யஸ்தானத்தில் போய் சந்திரன் என்ற நட்சத்திரம் சுக்கனா இருக்கும்பொழுது யாருக்கெல்லாம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ அதில் இன்றைய நாள் விமோசன காலமாக ஒரு புது விஷயத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க, அதனால பிரச்சனை சால்வ் ஆகும். நிறைய பேர் இனிப்பு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகர் ஜாஸ்தியாக சாப்பிடக்கூடாது. அஷ்டமத்தில் போய் சந்திரன் உட்காந்துருக்காரு. பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்களா கவனமாக இருக்கணும். சில பேருக்கு அந்த பணம் வந்து எங்கேயாவது வச்சுட்டு மறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கிறது இல்லையா, நிறைய செலவாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படலாம். ரொம்ப முக்கியமாக பயணங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக இருக்கக்கூடிய Dhanushu ராசியில் பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மிதுனத்திலிருந்து பார்க்கும்பொழுது 7ஆம் இடம். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும், சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் எந்த விஷயம் நடக்கலை, ஒரு சின்ன ஆசை கூட எனக்கு நடக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ எல்லா விதமான ஆசைகளும் கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் தாயாரை போய் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தான தர்மங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியம் சேரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடா பிடிவாதமாக ஒரு காரியத்தை முடிப்பீங்க. யாருக்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணுறீங்களோ, கடல் கடந்த பிரயாணங்கள் செய்கிறீங்களோ, அத்துணை பேருக்கும் ரெண்டு நாள் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாகும். பணம் பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கும். கண்டிப்பாக பெண்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெண்களிடம் சண்டையிடக்கூடாது ஆண்கள். ஏன்னா உணவுத்துறைகள் இருக்கிறோ அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எப்படிப்பட்ட வெற்றி? நம்ம ஒன்று நினச்சா அதை ஒன்று போயிட்டு இருக்கேன்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் இன்றைய நாள் தானாக ஒரு சில விஷயங்கள் வருதே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். சில பேருக்கு சுப செலவுகள் நிறையா ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் பெண்களால் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக பெண்கள் இன்றைய நாள் நல்ல அந்த வாசனை திரவியங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாழ்க்கைங்கிறது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஆரம்பிச்சிருது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் கோவிலில் கண்டிப்பாக ஒரு நல்ல பையனையோ நல்ல பொண்ணையோ பார்ப்பீங்க. தை மாதம் முடியறதுக்குள்ளே கன்ஃபார்ம் ஆகிடும். அதனால் தாராளமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு கெட்டிமேளம் கொட்டக்கூடிய பிராப்தம், உடம்பு ஆரோக்கியத்தில் கூடிய குறைபாடுகள் நிவர்த்தி ஆகிறது. நிறைய பேருக்கு மன வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்சானூர் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். நிறையா பேர்கிட்ட இந்த நாள் பேசுவீங்க. தொலைபேசி அலைபேசியில் நல்ல நல்ல செய்திகள்லாம் வரும். பிரயாணத்தின் மூலியமாக மிகுந்த சந்தோஷத்தையும் லாபத்தையும் அந்யோன்யத்தையும் பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக நடக்கும். இது நடக்காது ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. மிகவும் யோகமான வெற்றி வாய்ப்புகள் கதவை தட்டக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் நன்றாக இருக்கிறது. பொறுப்பு அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி அதிகரிக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நீங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிகவும் வெற்றிகரமான யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வணங்குங்க. கஷ்டங்கள் கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு கிஃப்ட்டு வரலாம், சில பேருக்கு திடீர் தர்ஷனங்கள்லாம் கிடைக்கலாம். கோவிலுக்கெல்லாம் திடீர்னு போவீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப்னு கேட்பீங்க. அது ஒரு பெண் மூலியமாக ஒரு முக்கியமான விஷயம் காரியம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் இன்றைய நாள் காணாமல் கூட போகலாம். சில பேர் மறதியால் எங்கேயாவது வச்சுடலாம். சில பேருக்கு பயணங்கள் ஏதாவது லாஸ் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, கவனம் தேவை. ஆன்லைனில் யாரெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பணம் கொடுங்க, பின் நம்பர் சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. இன்றைய நாள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபோன்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனா நல்லது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பெருசாக எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்துறது ஏற்றத்தை கொடுக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் கூட கொடுக்கலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் சொல்லலாம். லாபஸ்தானம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றம், நிறைய லாபங்கள், பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், திருப்தி காணக்கூடிய நாள். தெய்வ அனுகூலம் நிறைய நடக்கிறது. பிரயாணங்களில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல நட்பு உங்களுக்கு தாராளமாக வெற்றியாக மாற்றக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஆண்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம் இல்லாமல் இன்றைய நாள் நீங்கள் இருந்தீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நிறைய பேருக்கு வேலை வந்து நிரந்தரமாகும், வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக ஒரு தூரமான பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வேலையில் யாரெல்லாம் குடைச்சல் கொடுத்துருக்காங்களோ அத்தனை பேர் உங்களுக்கு ஃப்ரெண்டாக மாறக்கூடிய ஒரு சுமூகமான சூழல் தென்படக்கூடிய நாள். வெற்றிகரமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பச்சை நிறம். அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கலாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.